உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன பலன் அப்படின்னா மாத பலன்கள். இந்த மாத பலன்கள் வரிசையில் மே மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக சொல்றோம். இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ, நல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. அப்ப இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். மேசத்துல சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான். சில பெயர்ச்சிகளும் இந்த மாசத்துல நடக்கவிருக்கிறது. இதுல வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி. அப்ப வந்து இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது மே மாசம் 6ஆம் தேதி மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. சூரிய பகவான் ஆகப்பட்டது மே மாசம் 14ஆம் தேதி மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு போறாங்க. இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாசம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. ராகு கேதுக்கள் பெயர்ச்சி. ராகு பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பின்னோக்கி பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப வந்து கும்பத்துக்கு மே 18ஆம் தேதி ராகு பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அதே சமயத்துல கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு மே 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க. இது வந்து பெயர்ச்சி விவரங்கள். அப்போ வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது சொல்ல மாட்டீங்களா? இந்த மாதத்தில் நாங்கள் பிழைப்பதற்கு எங்களுடைய உழைப்பின் மூலியமாக நாங்கள் ஏதாவது ஒரு நல்ல லெவலுக்கு வர முடியுமா அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வி. உங்களுடைய கேள்விக்கு ஒரே பதில் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மாதம் ரொம்பவும் திருப்தியாக அற்புதமாக கிரகங்கள் அமைந்திருக்கிறது.
அதுக்கு ஃபர்ஸ்ட் உதாரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் குருவுடைய வீட்டுல உச்சபலத்துல இருக்கிறாங்க. அந்த குரு பகவானும் ரிஷபத்துல மாறி இருக்கிறாங்க. இந்த கிரக பரிவர்த்தனை, இந்த கிரக பரிவர்த்தனையே துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகமானது. நம்ம எது செய்யற மாதிரி இருந்தாலும் நம்ம ராசிநாதனுடைய சப்போர்ட்டு நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணுங்க. அந்த சப்போர்ட் ஆகப்பட்டது இந்த பீரியட்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு இருப்பது ஒரு அற்புதமான அருமையான யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. எப்போ கிடைக்கிறது பத்தி நான் பேசலீங்க. இப்போ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பது என்ன அப்படின்னா உங்களுடைய சுக்கிர பகவானுடைய உச்சபலம். இதன் மூலியமாக நீங்கள் பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடமாக எனக்கு இந்த வேலை கிடைக்கல, நான் இந்த நாட்டுக்கு போகணும் போக முடியல, நான் இந்த பிசினஸ் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்க முடியல, அப்போ உங்களுக்கு பல நாள் கனவுகள் எல்லாமே தடைபட்டு செய்யலாமா செய்யக்கூடாதா, செஞ்சா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா இப்படிங்கிற குழப்பத்துல இருந்து வந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம், ஒரு திடீர் மாற்றம், திடீர்னு ஒரு நல்ல விஷயம், நீங்க பல நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயம் இந்த பீரியட்ல இந்த மாதத்தில் நடக்கவிருக்கிறது. அது போக உங்களுக்கு சூரிய பகவான் 11ஆம் இடத்த அதிபதி, லாபாதிபதி. அந்த லாபாதிபதி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் உச்சபலம். அந்த சூரிய பகவான் 11ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு உச்சபலமாக 7ஆம் இடத்தில் இருப்பதால் அந்த உச்ச சூரியன் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். இதை நான் செய்ய போறேன், செஞ்சு சாதிக்க போறேன், இதில் நான் சம்பாதிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம், அந்த தைரியம் வெற்றி அடைய செய்யும். அதுபோக கவர்மெண்ட்ல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
அது போக கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் ஆகும்னு நினைச்சாலும், காரியங்கள் ஆக வேண்டியது இருந்தாலும் இந்த பீரியட்ல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். உங்களுடைய வேலையில ஏதாவது ப்ரமோஷன் கிடைக்கணுமா, உங்க வேலையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரணுமா, உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கணுமா, இது எல்லாமே ஏப்ரல் 14க்குள்ள முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஏப்ரல் 14க்கு மேல கிடைக்காதா சார்? அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எப்படி அப்படின்னா, இந்த குரு பகவான் இருக்கிறார் இல்லையா, இப்ப உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகி 9ஆம் இடமான மிதுன ராசிக்கு அந்த குரு பகவான் போறார். அங்க போய் தனது 5ஆம் பார்வையால் துலாம் ராசியை பார்க்கிறார். போதாதுங்களா? குரு பார்க்க கோடி நன்மை. குரு உங்க ராசியை பார்க்கிறாரா? உங்க ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குரு வீட்டுல உச்சமாக இருக்கிறாரா? எவ்வளவு பெரிய ஒற்றுமை பாருங்க. இந்த ஒற்றுமையால் உங்களுக்கு இந்த மாதம் பூராமே 30 நாட்களும் அட்டகாசமான அருமையான நல்ல பலனைத்தான் சுபகிரகங்களாகிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு வாரி வழங்கவிருக்கிறார். இதனால கண்டிப்பாக லட்சங்களையும் சம்பாதிக்கலாம், கோடிகளையும் சம்பாதிக்கலாம், பல கோடிகளையும் சம்பாதிக்கக்கூடிய யோகம் சுக்கிர பகவானும் குரு பகவானும் துலாம் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார்கள். துலாம் ராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த அற்புதமான அட்டகாசமான பலன் உங்களுக்கு இந்த பீரியட்ல கிடைக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது போக உங்களுக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றாங்க. இந்த 5ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றதுனால துலாம் ராசிக்காரங்களுக்கு உறவு முறையில கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அண்ணன் தம்பி உறவா இருந்தாலும் சரி பிரச்சனை வரும், பங்காளிகள் உறவா இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அப்போ உங்களுக்கு உறவு முறைகள் சங்கடம் சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. நீங்க ஏதாவது நல்லது பேச போய் அவங்களுக்கு அது சங்கடத்தை உருவாக்கும். நீங்க நல்லது சொன்னாலும் உங்களாலதான் எல்லா கெட்டதும் நடந்துச்சு அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரும்.
அதுபோக மாமியார் மாமனார் இந்த வழியிலும் பிரச்சனை வரும். உங்களுக்கு மச்சாண்டாமாரு கொழுந்தியா இவங்க இருந்தாலும் இந்த வழியிலும் பிரச்சனை வரும். பெண்களுக்கு அதே மாதிரிதான் கணவர் வழியிலும் பிரச்சனை வரும், உங்க வழியிலும் பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்பு இந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வந்ததுனால ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால நீங்க வாயை கொஞ்சம் கட்டி போடுங்க, நீங்க பேசுறத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. அப்ப இப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும். இதே பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் பண்ணிருமா அப்படின்னா பண்ணாது. ஏன் பண்ணாது அப்படின்னா, குரு பகவானாப்பட்டது தனது 9ஆம் பார்வையாக இந்த ராகு பகவானை பார்க்கிறார். அப்ப இந்த ராகு பாம்பு கிரகம், அதனுடைய விஷத்தன்மையை கக்கிட்டு கோதண்ட ராகுவாக மாறி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறார். எங்களுக்கு குரு தான் ராகுவை பார்த்துட்டாரு இல்லையா, இனி நாங்க எப்படி வேணா பேசலாம், எப்படி வேணா நடந்துக்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்குவீங்க. அதனால கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக தேவை. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த கேது பகவானால உங்களுக்கு வந்து தெய்வ பற்று வரும், எல்லா கோயிலுக்கு போலாங்கிற ஆசைகள் உருவாகும். கண்டிப்பா போங்க. அது போக நீங்க வந்து விநாயகர் கோயிலுக்கு திங்கட்கிழமை நாள்ல ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல்ல வச்சு கும்பிட்டு அந்த தெய்வத்தை வணங்கி வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இந்த கேது பகவான் 11ஆம் இடத்துல இருப்பது கண்டிப்பா உங்க தொலைதூர பயணத்துக்கு நல்லது. வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல வாழ்க்கை ஆரம்பிக்கலாம், வெளிநாட்டுல சிட்டிசன் ஆகலாம், வெளிநாட்டுல சொத்து வாங்கலாம். இதற்குண்டான வாய்ப்புகள் நல்லபடியா இருக்குது. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணும். அதனால ஒரு முறை பார்த்துக்கிறது நல்ல விஷயம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.